Hello check. Hi viewers, எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த லைவ் எதுக்காக அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஸோ பாலாக்கு ரெட் கார்டு அப்படின்னு ஒரு வைரலாக ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அண்ட் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து சாட்டர்டே ஆனாலே கமல் சார் தான் வருவார். ஏன் கமல் சார் வரல, என்ன ஆச்சு, இப்போ பாலாக்கு ரெட் கார்டு இருக்கா இல்லையா அப்படின்ற விஷயத்த மட்டும் தான் நம்ம பேச போகிறோம். ஸோ இந்த விஷயத்த நம்ம பேசுறதுக்கு முன்னாடி இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ நேத்தி நடந்த விஷயத்தை தான் ப்ரோமோ எடிட்ல போட்டிருக்காங்க. ஏன் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ கமல் சார் தானே பேசுவார், எதனால அவர் பேசல அப்படின்ற ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த பேசலாம். அதுக்கப்புறம் ரெட் கார்டு இருக்கா இல்லையான்னு பத்தி பேசலாம். ஒருவேளை நீங்க ஆரி ஃபேன்ஸா இருந்தீங்கன்னா தயவுசெய்து இந்த லைவை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா பாலாக்கு ரெட் கார்டு கொடுக்கல அப்படின்ற தகவலை தான் நான் சொல்ல போறேன். ஏன் அவர் ரெட் கார்டு கொடுக்கல அப்படின்றதையும் நான் சொல்ல போறேன். ஸோ அதனால தயவுசெய்து ஆரி ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா ஒருவேளை நான் பேசுறது உங்களுக்கு கஷ்டமா இருக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிக்காம போகலாம். அதனால நீங்க இப்பவே லைவை ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ தொடர்ந்து நம்ம பேச போறோம். இப்போ ஏன் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ கமல் சார் வரல அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா கமல் சார் லேட்டாவே தான் வந்திருக்காரு ஷூட்டிங்க்கு. ஸோ ஷூட்டிங் 11 மணிக்கு தொடங்க வேண்டிய ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதனால அந்த 1 ஹவர்ல அவர் பேசின கண்டென்ட் எடிட் பண்ணி ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ஓட முடியல. ஆல்ரெடி ப்ரோமோவோட டைம் எக்ஸ்டெண்டா போயிட்டு இருந்ததுனால என்ன ஆச்சுன்னா இப்போ நேத்தி நடந்த இன்சிடென்ட்டை தான் இன்னைக்கு வந்து போட்டிருக்காங்க. அதாவது நம்ம வேழக்கிழமை நேற்று பார்க்க வேண்டிய இன்சிடென்ட் நைட் நடந்த பிரச்சனையை தான் இப்போ நம்மளுக்கு போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ முடிச்சிட்டாங்க. ரெண்டாவது ப்ரோமோல கமல் சார் வருவார். கமல் சார் வந்து இப்போ என்ன பேசிட்டு இருக்காரு அப்படின்ற விஷயத்தையும் பேசுவோம். ஸோ கமல் சார் ஃபர்ஸ்ட் வந்த உடனே சிவானி அவங்க அம்மா கிட்ட ஜூம்ல பேசியிருக்காரு. அதாவது உள்ள வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலே சிவானியோட அம்மா கிட்ட வந்து ஜூம் மூலியமா பேசுறாரு. அந்த பிரச்சனையை பத்தி, எதுக்காக உங்க பொண்ணை திட்டினீங்க, இந்த மாதிரி விஷயத்த டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் பாலாவுக்கு ஏன் ரெட் கார்டு இல்லை அப்படின்றத வருவோம். ஏன்னா பாலா வந்து பிசிக்கல் அட்டாக் எதுவும் பண்ணல. ஸோ இப்போ வந்து மைக் அவர் தூக்கி போட்டுட்டாரு, பிக் பாஸ் ப்ராப்பர்ட்டியை வந்து அவர் உடைக்க ட்ரை பண்ணிருக்காரு நீங்க சொல்றீங்க. ஸோ அப்படி பாத்தீங்கன்னா சீசன் 3ல முகின் அவர்கள் பிக் பாஸ் ப்ராப்பர்ட்டியான கட்டில வந்து உடச்சி சுக்குநூறா ஓட்டையை போட்டிருக்காரு. அண்ட் அபிராமியை வந்து சேரை தூக்கி அடிக்க போயிருக்காரு. அப்ப அவங்களுக்கெல்லாம் ஏன் ரெட் கார்டு கொடுக்கல? இந்த சீசன்லேயே பாத்தீங்கன்னா சம்யுக்தா ஆரியோட ஃபேமிலி பத்தி தப்பா பேசுனாங்க, தப்பான வார்த்தை யூஸ் பண்ணாங்க. சனம் சுரேஷ் தாத்தாவை வாடா போடான்னு திட்டினாங்க, அதுக்கு ரெட் கார்டு கொடுக்கல. அர்ச்சனா வந்து ஆரிய மாமா அப்படி இப்படிலாம் பேசுனாங்க, அதுக்கும் ரெட் கார்டு கொடுக்கல. ஸோ இந்த விஷயத்துக்குலாம் ரெட் கார்டு கொடுக்காதவங்க பாலாவோட கோவத்துக்கு ரெட் கார்டு கொடுப்பாங்கன்னா பாலாக்கு ஆரி கிட்ட காலை தூக்கி காமிக்கும் போதே ரெட் கார்டு கொடுத்துருக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம எல்லாரும் ரெட் கார்டு கேட்கறது வந்து ஒரு அன்வான்ட் விஷயம்னு நினைக்கிறேன். ஸோ அங்க யாரையும் அவர் அடிக்கல, யாரையும் கெட்ட வார்த்தை பயன்படுத்தல, யாருக்கும் அடிக்கிறேன் அப்படின்ற வார்னிங் கொடுக்கல. ஸோ அப்படி இருக்கும்போது ரெட் கார்டு எந்த விதத்துல நம்ம கேட்கலாம் அப்படின்றதா பார்க்க போறோம். இப்போ இவங்களோட கேள்விகள் என்னன்னு பார்க்கலாம். எவிக் ரம்யா பாய்சன், நடிப்பு ஃபேக், இவ்வளவு கேவலமா ஜென்மமா பாலாக்கு ரெட் கார்டு கொடுங்க. அதுதான் ரெட் கார்டு கொடுக்க முடியாது அப்படின்றத தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இதுக்கெல்லாம் ரெட் கார்டு கொடுக்க முடியாது. ஒருவேளை பிசிக்கல் அட்டாக் பண்ணாங்கன்னா பண்ணுவாங்க. ஒருவேளை கார்த்திக் ராஜா இவ்வளவு கேவலமா பேசுறதுக்கு நீங்க வந்து காரணம் கேட்கலாம் என்கிட்ட, இல்ல நீங்க ஒரு காரணம் சொல்லலாம் ஏன் ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்றத காரணம் சொல்லுங்க. இந்த மாதிரி வேர்ட்ஸ் அடிக்கிறத விட எதுக்காக ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு ப்ராப்பரான ஒரு ரீசனா இங்க டைப் பண்ணுங்க. நான் உங்க கமெண்ட்டை படிக்கிறேன், படிச்சு உங்களுக்கு பதில் சொல்றேன். கார்த்திக் ராஜா. விக்னேஷ்குமார், இது மாதிரிலாம் பேசுறதை விட்டுட்டு கரெக்டான ஒரு ரீசனை சொல்லுங்க, எதுக்காக நம்ம அவருக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுங்க. பிபி ரியல் எடிட்டர், இப்போதைக்கு கமல் சார் ஷூட்டிங் லேட்டா வந்து ஃபர்ஸ்ட் சிவானியோட அம்மா கிட்ட ஜூம்ல பேசியிருக்காரு. ஸோ அவர் என்ன பேசினார் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து இன்னைக்கு ஈவினிங் நிறைய பேசலாம். அண்டு அடுத்தடுத்த கட்டத்தில் என்ன நடக்குது, ஆஜித் எவிக்ட், ரம்யா எவிக்ட்னு சொல்றதெல்லாம் தயவு செய்து நம்பாதீங்க. இன்னும் சண்டே எபிசோட் ஷூட்குள்ளே போகல, சாட்டர்டே எபிசோட் ஷூட் தான் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால வெயிட் பண்ணுங்க ப்ரோ. கண்டிப்பா சஞ்சய் கண்ணா ஈவினிங் தான் என்ன ஆறு எவிக்ட் அப்படின்னு சொல்ல போறேன். இது வந்து பிபி ரியல் எடிட்டர் கேட்டுக்கிட்டாரு. இன்னைக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் லைவ் வாங்கினேன், அவருக்காக மட்டுமே வந்தேன். அண்ட் சில இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணேன், அதனால வந்தேன். சோசியல் மீடியால வைரலா பாலாக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோக்கு அப்புறம் பேசிட்டு இருக்காங்க. நேத்தி நடந்த ப்ரோமோ வந்து நம்ம நல்லா டிஸ்கஸ் பண்ணோம். இன்னைக்கு வந்த ப்ரோமோவில் தெளிவா எதுவுமே இல்லை. ஸோ சண்டையை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி ஒரு ப்ரோமோ அவசர அவசரமா விட்டுருக்காங்க. காரணம் என்னன்னா அங்க சாட்டர்டே ஷூட் லேட்டா ஸ்டார்ட் ஆனதுனால ஃபர்ஸ்ட் ப்ரோமோ எடிட் பண்ண முடியல, அதுக்காக விட்ட ப்ரோமோ தான் இது. ஆமாங்க, ரெட் கார்டு கொடுக்கறது பிசிக்கல் வயலன்ஸ் ஆனா மட்டும்தான். மகத்துக்கு ரெட் கார்டு கொடுத்தது டேனி அடிச்சாரு, அட்டாக் பண்ணாரு, அதனால கொடுத்தாங்க. பிசிக்கல் ரெட் கார்டுன்றதே அதுக்காக தான். ஒருத்தவங்களை அடிச்சாவோ பிசிக்கல் வயலன்ஸ் பண்ணாவோ தான் கொடுக்கணும். அப்படி நினைச்சிருந்தா சீசன் 2ல தாடி பாலாஜி தலையில ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து ஐஸ்வர்யா குப்தா வந்து குப்பையை தொட்டியே கொட்டினாங்க. அப்படி பார்த்தா மரியாதை குறைவா நடந்த ஐஸ்வர்யாக்கு ஏன் ரெட் கார்டு கொடுக்கல? ரெட் கார்டுனா என்னன்னு பாத்தீங்கன்னா திடீர்னு எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாம ரெட் கார்டுன்னு சொல்லிட்டு ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி அந்த ஷோ விட்டு வெளியேற்றுறது தான் ரெட் கார்டு. இன்னைக்கு சோசியல் மீடியா பூராவே வந்து ரெட் கார்டை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இந்த ரெட் கார்டு யாருக்கு கொடுப்பாங்க, எதுக்காக கொடுப்பாங்கன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுங்க. Karthik Raja, small child வாட்சிங் Bigg Boss show, Bala character is effect child அப்படின்னு சொல்றீங்க. அப்போ ஐஸ்வர்யா குப்தாவோட வந்து அந்த செயல் வந்து சைல்டை பாதிக்காதா? போன சீசன்ல முகின் வந்து சேரத்துக்கு அபிராமி அடிக்க போனாரு, அது வந்து குழந்தைகளை பாதிக்காதா? அந்த முகின் ராவ் கட்டுல உடைச்சாரு, அது ஆகாதா? இந்த சீசன்ல கோர்ட் சீன் நின்றுக்கிட்டு தருதலை அப்படின்னு சொல்லிட்டு சம்யுக்தாவை எக்ஸாம்பிளா எடுத்து சொன்னாரு, அப்போ வந்து குழந்தைங்களை பாதிக்காதா? ஸோ நீங்க சொல்ற ரீசனே ஏத்துக்கும்படி இல்லை ப்ரோ. பாலா வந்து 3 சீசன் வின் பண்ணவங்கள தப்பா பேசுனதுக்கு ரெட் கார்டு கொடுங்க, அப்படிலாம் கொடுக்க முடியாது ப்ரோ. இப்ப வெளியே உட்காந்து நம்ம 1000 தடவை பேசியிருப்போம். சீசன் 3ல வந்து சாண்டி தான் வின் பண்ணணும், எப்படி முகின் வின் பண்ணாரு நம்ம பேசிட்டு இருப்போம். அந்த மாதிரி ஒரு சகஜமான பேச்சு தான் அது. அங்க தரைக்குறைவான வார்த்தைகள் எதுவும் பயன்படுத்தல. வேர்க்கடலை சாப்பிடுறாங்க, அதாவது சைலண்டாவே இருந்தே வின் பண்ணிட்டு போனவங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ முழுக்க முழுக்க என்னன்னா ஒரு ரெட் கார்டுன்றது எதுக்காக அப்படின்னு நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். பானு வாங்க வாங்க, எனக்கு தான் ரெட் கார்டு கொடுக்கணுமா? ரைட்டு. இல்ல இலக்கியா, கமல் சார் ப்ரோமோ வரல, ஏன்னா சாட்டர்டே ஷூட்டிங் லேட்டா தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகி சிவானியோட அம்மா கிட்ட வந்து ஜூம்ல வந்து கமல் சார் பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன மாதிரி பேசிட்டு இருக்காரு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்துட்டு போய் அவங்க பொண்ணை திட்டிட்டு போன விஷயத்தை தான் பேசிட்டு இருக்காரு. கார்த்திக் ராஜா, நான் பாலா ஃப்ரெண்டா? ஓகே. விஜய் விஜயா, நான் ரிவ்யூ பண்ணக்கூடாதா? நான் ரிவ்யூலாம் பண்ணல, கொஷின் படிச்சு அதை சொல்ல போறேன், அவ்வளவுதான். கோவப்பட்டது தப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? கோவப்படுறது வந்து அவங்களோட ஹாபிட். அதாவது பாலா வந்து ஆரி மாதிரி இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா முடியாது, ஆரி வந்து பாலா மாதிரி இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா முடியாது. அவங்கவுங்களுக்கு ஓன் கேரக்டர் இருக்கு. ஸோ அதை மாதிரி தான் இருக்க முடியும். விக்னேஷ்குமார், ரெட் கார்டுனா என்னன்னு தெரியும், ரெட் கார்டு எதுக்கு கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால தான் நான் தெளிவாக பேசுறேன். இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் ரெட் கார்டு கொடுக்க மாட்டாங்க. பிக் பாஸோட ப்ராப்பர்ட்டியை ஒரு டேமேஜ் பண்ண ட்ரை பண்ணாரு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா ப்ராப்பர்ட்டியை டேமேஜே பண்ண முகினுக்கு ரெட் கார்டு கொடுக்கல, இந்த சீசன்ல கதவை எட்டி வச்ச ரியோவுக்கு கொடுக்கல. நிறைய விஷயங்கள் இருக்கு. சும்மா வந்து நம்ம ரெட் கார்டு சும்மாலாம் தூக்கி கொடுத்துட முடியாது. இன்னைக்கு ஒருவேளை பாலா ஆரியை அட்டாக் பண்ணியிருந்தா ரெட் கார்டுக்கு நானே இங்க வந்து ஓகே ரெட் கார்டு கொடுக்கலாம்னு சொல்லுவேன். தலைக்காணி தூக்கி போட்டதுக்கு, மைக்கு தூக்கி போட்டதுக்குலாம் ரெட் கார்டு கொடுக்கணும்னா வீட்டில் எல்லாருமே கொடுத்து ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிச்சிடணும். பிரீத்தி, நான் கரெக்டாக சொன்னாலுமே தப்பாக தான் போய் தெரியும். இங்க வந்து எதுக்காக பார்த்தீங்களா அந்த விக்னேஷ், நீங்க உங்க கமெண்ட் படிக்கிறதுக்கு எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்க கரெக்டான கேள்வியை கேளுங்க, நான் எப்படி ஒரு பதில் கொடுக்குறேன். விக்னேஷ், இவ்வளோ கேவலமா டைப் பண்றதுக்கு நீங்க பேசாம லைவை பார்க்காம க்ளோஸ் பண்ணிட்டு போயிடலாம். எதுக்கு நீங்க பாவம் கஷ்டப்பட்டுக்கிட்டு. ராக் ஸ்டார் வின்னர் வந்து ஆரி தாங்க. இப்போ ஃபேனோட அதாவது ஓட்டிங் பவர் பார்த்தீங்கன்னா ஆரி தான் வின்னர் கன்ஃபார்ம். ஸோ இந்த ட்விஸ்ட் இப்போ என்னன்னா அவங்க பிக் பாஸ் டீம் யாரை வின்னர் ஆக்க போறாங்க? ப்ரோ பாலா வந்து சீசன் 3 வின்னரை பண்ணவங்கள தப்பா பேசுனதுக்கு அதுக்கெல்லாம் எப்படி ப்ரோ கொடுக்க முடியும்? அதாவது அந்த சீசனை பத்தி தப்பா பேசிட்டாங்க. இந்த அதாவது தப்பா பேசுறது இந்த பிக் பாஸ் வீட்டுல நடக்கிறது. யார் யாரை தப்பா பேசல சொல்லுங்க? அதனால அந்த சீசனை பத்தி தப்பா பேசிட்டார் ரெட் கார்டு கொடுங்கன்னா சகஜமா நம்ம பேசாதது அவர் ஒன்றும் புதுசா பேசல. நீங்க நான் எல்லாம் பேசுறது தான். போன சீசன்ல சாண்டி தான் வின் பண்ண வேண்டியது, அதுக்கு முன்னாடி ஜனனி வின் பண்ண வேண்டியது, அதுக்கு முன்னாடி ஓவியா வின் பண்ண வேண்டியது, இப்படி நமக்கே நிறைய சாய்ஸ் இருக்கும்போது அந்த சாய்ஸ் அவங்க சொல்லியிருப்பாங்க.
திவ்யா ஜேடி, பாலா வெளியே போகணும்னு கொலவெறியில இருக்கிறீங்க. இருக்கிறவங்க எல்லாருமே ஆரி ஃபேனா தான் இருப்பீங்க. ஏன்னா ஆரி சைடு கேம் பாக்குறீங்க. கோபம் வருகிறது தவறில்லை, ஆனால் நியாயமாக வரணும். மேலும் வெளிப்படும் விதம் தவறாக உள்ளது. அதான் இப்போ ஒரு ஒரு கேரக்டரும் ஒரு ஒரு வித்தியாசமா இருப்பாங்கங்க. நான் அதுக்கு தான் உங்களுக்கு உதாரணத்துக்கு சீசன் 2 சொல்றேன். ஐஸ்வர்யா துத்தா கோபம் வந்து குப்பை தொட்டி எடுத்து ஒரு வயசான ஒரு ஏஜ்டு பர்சன் மேல குப்பை தொட்டியை கொட்டுறாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கப்படல. அதே மாதிரி இந்த சீசன்ல சுரேஷ் தாத்தா வந்து வாடா போடா வெளியே வாடா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க ஒரு பொண், அதுக்கு ரெட் கார்டு கொடுக்கல. ஸோ இப்படி இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ரெட் கார்டு கொடுக்காம போன சீசனை பத்தி தப்பா பேசிட்டான், தலைக்காணி தூக்கி அடிச்சிட்டான், மைக்கை தூக்கி அடிச்சிட்டான் ரெட் கார்டு கொடுத்தா அப்புறம் அவனோட ஃபீலிங்ஸ்க்கு என்னதான் மரியாதை? அவன் கோவப்பட்டு அதை எக்ஸ்பிரஸ் பண்றான், அதை நமக்கு படம் பிடிச்சி காட்டுறாங்க. அதுக்காக இங்க நம்ம ரெட் கார்டு ரெட் கார்டு கத்திக்கிறதுல ஒரு யூஸும் கிடையாது. கார்த்திக் ராஜா, ஆரி பாவம், I think about family. அதெல்லாம் கரெக்ட், அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். பாலாக்கும் ஒரு ஃபேமிலி இருக்கு, அவங்களும் வந்து கஷ்டப்படுவாங்க இந்த மாதிரி பாக்குறதுக்கு. இது அதெல்லாம் தாண்டி தான் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டு தான் கேமுக்குள்ள வந்திருக்காங்க. ஃபேமிலிக்கெல்லாம் தெரிஞ்சு இப்படிலாம் நடக்கும், அசிங்கப்படுவோம், கேம்ல இப்படிதான் விளாடணும் தெரிஞ்சு தான் வந்திருக்காங்க. இன்னைக்கு அவங்க ஃபேமிலிக்காக பாவப்பட்டு, இன்னைக்கு உள்ள இருக்கிறவங்களுக்காக பாவப்பட்டு அப்படிலாம் பார்த்தா அந்த கேமுக்கே வந்திருக்க கூடாது யாரும். முகின் கோவத்துல பெட்ல அடிச்சு அவரை தான் டைட்டில் வின் ஆக்குறாரு. அதுதான் சொல்றேன் நானும். அதாவது ஒருத்தர் கோவப்பட்டு பிக் பாஸ் ப்ராப்பர்ட்டி, அதாவது ரூல்ஸ்ல மீறக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டியை குத்தி ஒருத்தர் கட்டில உடச்சி ஓட்ட பண்றாரு, அவர் டைட்டில் வின்னர் ஆகுறாரு. அன்னைக்கு யாரும் வந்து கேட்கல, முகினுக்கு ரெட் கார்டு கொடுங்க ரெட் கார்டு கொடுங்க கோஷம் போடல. இன்னைக்கு மேஜர் ஆஃப் ஃபேன் ஆரிக்கு வந்து சோசியல் மீடியா இருக்கிறதுனால அந்த செட் ஆஃப் கேங் சேர்ந்துக்கிட்டு red card red card red card இன்னைக்கு ஃபுல்லா கத்திக்கிட்டு இருக்கீங்க. எதுக்கு ரெட் கார்டு நான் கேட்கறேன், எதுக்கு ரெட் கார்டு? என்ன பண்ணிட்டான்? கோவப்பட்டது தப்பா? கோவமே படக்கூடாதா ஒருத்தர்? கோவப்படாம இருந்தா அவனை வந்து நீங்க நடிக்கிறான் டிராமா பண்றான்றீங்க. ஸோ கோவப்பட்டா கோவப்படுறான் வெளியே அனுப்புங்கன்றீங்க. ஸோ உங்களோட ஏம் என்ன? ஆரிக்கு அகேன்ஸ்டா இருக்க ஒரு பர்சன் வெளியே போயிடணும். தினேஷ் சிஎஸ்சி, நீங்க இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாம உங்களோட கேள்விகளை கரெக்டாக கேளுங்க. நான் எதுவோ தூக்கிட்டு போறேன், உங்களுக்கான கேள்வி ஏன் ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு ப்ராப்பரா ஒரு ரீசன் சொல்லுங்க. Bala brother giving bad advice to Bala, முதல்ல மாதிரி இருடா. அவங்க அண்ணனுக்கு எப்படி இப்போ வந்து நான் இப்போ அவங்க அண்ணனுக்கு விடுங்க. பிக் பாஸ் என்ன சொன்னாரு? பிக் பாஸ் என்ன சொன்னாரு பாலாஜிக்கு? நீங்க எப்பயும் போலவே அவுட் ஆஃப் பாக்ஸ் யோசி.